நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத்துக்கும் அவங்களோட ஸ்டாமினாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் டாப் த்ரீ நியூட்ரிஷன் ஃபுட்டை தான் சொல்ல போகிறேன். நாம் என்ன தான் ஹெல்த்தியான ஃபுட்டை அவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்தாலும் அவங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு ஸ்நாக்ஸை தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு ரீசன் டேஸ்ட். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களே விரும்பி தான் சாப்பிடுவாங்க. Number one, Shake Mate cow and soy milk. இதில் புரோட்டீனும் விட்டமின் டியும் அதிக அளவில் இருக்குது. குழந்தைங்களுக்கு பாலுக்கு பதிலாக இந்த ஷேக் மேட்டை கொடுக்கலாம். ரெண்டாவது சிம்பிளி ப்ரோபயோட்டிக்ஸ். இது வந்து ஒரு கட் ஹெல்த்துக்கு உண்டான ஃபுட். அதிகமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு அடிக்கடி வயிறு வலி எடுக்கும். எதனாலனா அது சரியாக டைஜஸ்ட் ஆகாதனால. அந்த குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தோன்னா அவங்களோட டைஜஸ்டிவ் ட்ராக் ரொம்ப நல்லா இருக்கும். வயிறு நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிரெயின் க்ரோத்தும் நல்லா இருக்கும். ரெண்டாவது டைனோ ஷேக். இருக்கிறதுலையே இதுதான் ரொம்ப சூப்பரான ஃபுட்டு. குழந்தைங்களோட பெஸ்ட் நியூட்ரிஷன் பார்ட்னர்னு கூட சொல்லலாம். அண்ட் இதில் ரெண்டு ஃப்ளேவர்ஸ் இருக்குது, சாக்லேட் அண்டு ஸ்ட்ராபெரி. இது இம்யூனிட்டியை பில்டு பண்ணும் அண்டு குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத் அண்டு ஸ்டாமினாவை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டுலாம் ஒரிஜினல் அண்டு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நியூட்ரிஷன் ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.